நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க நண்பர்களே, நான் என்னுடைய நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்குகள் வந்திருக்கின்றன, அதை பார்த்திருக்கிறேன். ஆனால் அதில் ஒரு வழக்கு மட்டும் என்னை மிகவும் உணர்ச்சி வசப்பட வைத்தது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நீதிபதியான ச நாகமுத்து அவர்கள் பேட்டியில் ஒன்றில் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன வழக்கு அப்படின்றத பார்க்கலாம். என் எதிரே பரிதாபமாக உருவெடுத்து வந்தது போல ஒரு நடுத்தர வயது பெண் ஒருத்தர் நின்று கொண்டிருந்தார். வழக்கு தொடுத்தவரும் அவர்தான். ஐயா, எங்களுக்கு ஒரே ஒரு மகள். என் வீட்டுக்காரருக்கு கை கால் வராது. நான் நாலஞ்சு வீட்டில் வேலை செஞ்சு அதில் வர்ற சம்பாத்தியத்தில் தான் கணவரையும் மகளையும் காப்பாற்றி வந்தேன். இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். மகளை கஷ்டமே தெரியாமல் வளர்த்தேன். பலரோட காலில் விழுந்து நல்ல பள்ளியில் படிக்க வச்சேன். வேலை செய்யும் வீட்டில் நல்ல உணவு கொடுத்தா அதை சாப்பிடாம என் மவுளுக்கு கொண்டு வந்து கொடுத்து அவள் சாப்பிட்டு சந்தோஷப்படுறத பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். அதே போல் யார் யாரிடமோ கெஞ்சி வேலையும் வாங்கி கொடுத்தேன். அவள் இப்போது சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. இனி எங்கள் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிடும், அவள் எங்களை பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி நினச்சப்ப தான் திடீர்னு ஒரு நாள் அவள் காணாமல் போயிட்டா. அவளை அவளோட விருப்பம் இல்லை இல்லாமல் யாரோ மயக்கம் வார்த்தையை கூறி கடத்திட்டு போயிருக்கிறதா சந்தேகப்படுறேன். எனவே எப்படியாவது என் மகளை கண்டுபிடிச்சு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நீதிமன்றத்தோட உத்தரவுப்படி அவருடைய மகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டாங்க. மிக அலட்சியமாக நின்றிருந்த அந்த இளம்பெண், யாரும் என்னை கடத்தலை, நான் மேஜரான பொண்ணு, எனக்கு பிடிச்சவரோட வாழ்வதற்காக நான் விரும்பி தான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நல்ல ஆங்கிலத்தில் பேசிய அந்த பெண்ணிடம் சம்பாதிக்கும் தோரணையும் இருந்தது. சரிம்மா, அதுக்காக உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி விட்ட பெற்றோரிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டியே, இது என்ன நியாயம்னு கேட்டேன். அந்த இளம் பெண்ணிடமிருந்து பதில் எதுவும் இல்லை. இதுக்கு மேல் சட்டத்தில் இடமும் இல்லை. ஆனால் என் மனசு கேட்கல. இது சினிமாவில் வரும் நீதிமன்றம் அல்ல, நிஜமான நீதிமன்றம். எனவே உறவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் இங்கே முக்கியத்துவம் உண்டு. எல்லாமே எந்திரத்தனமாக தான் நடந்து விடாது. ஏதாவது ஒரு திருப்பம் நடக்கும் என்று நினைத்து, சரிம்மா உன்னை ஒன்றும் சொல்லலை, உன் கூட உன் அம்மா கொஞ்ச நேரம் பேசணும்னு சொல்லி சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு வா அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேரும் பேசும்போது அந்த தாயோட பாசம் மகளின் அடிமனதை நிச்சயம் தொடும். பழச நினைத்து பார்ப்பான், கொஞ்சமாவது பாசத்தோடு ஏதாவது செய்ய முற்படுவாள் என்பது என்னுடைய எண்ணம். ஆனால் அவர்கள் பேசி முடித்து வந்தபோது நான் நினைத்தது போல எதுவுமே நடக்கவில்லை. ஐயா, உங்களுக்கு எல்லாம் நிறைய சிரமம் கொடுத்துட்டேன். என் மகள் அவளது விருப்பப்படி விரும்பினவங்க கூடவே இருக்கட்டும், அவ சந்தோஷமாக இருந்தா சரி என்று இரண்டே வார்த்தையில் சொல்லிவிட்டு ஒரே ஒரு வேண்டுகோள் தான்யா, இவ மேலே இவங்க அப்பனுக்கு கொல்ல உசுறு, மகளை பார்ப்பதற்காக வந்திருக்காரு, அந்த மனுஷங்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக சொல்லுங்கய்யா என்றார்.
எங்கம்மா உங்கள் வீட்டுக்காரர் என்று கேட்டேன். அந்த அம்மா கையை காட்டிய இடத்தில் ஒருவர் சுவரோடு சுவராக சாத்தி வைக்கப்பட்ட நிலையில் இருந்தார். அவருக்கு கை கால் வராது என்பதால் தூக்கி கொண்டு வந்து சுவற்றில் சாத்தி வைத்துள்ளனர். கோர்ட்டில் நடப்பதையெல்லாம் பார்த்து அவருடைய கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டிக்கொண்டே இருந்தது. அந்த அன்பு மகளை நோக்கி என்ன செய்யப்போகிறாய் என்பது போல பார்த்தேன். அந்த பொண்ணோ இதையெல்லாம் துளியும் கண்டுகொள்ளாமல் நான் கிளம்பலாமா என்று கேட்டுவிட்டு வெளியே காருடன் காத்திருந்த காதலன் அல்லது கணவனுடன் சிட்டாக பறந்து சென்று விட்டார். சரிங்கய்யா, நாங்கள் புறப்படுறோம் என்று அந்த பெண்ணின் தாயாரிடம் ஊருக்கு எப்படி போவீங்க என்று கேட்டபோது, சொந்த ஊருக்கு போக எப்படியும் நாற்பது ரூபாய் தேவைப்படும், பஸ் ஸ்டாண்டு போய் பிச்சை எடுப்பேங்கய்யா, கூடுதலாக கிடைச்சா ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் ஐயா, அப்புறம் ஊருக்கு போயிட்டா வீட்டு வேலை செய்கிற இடத்துல உதவி கிடைச்சிடும், பிழைச்சிக்கோ ஐயா என்றார். நீதிமன்றத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் தூக்கி வாரி போட்டது. இந்த அம்மா, நீ பிச்சை எடுக்க வேணாம், என்னோட அன்பளிப்பா ஏற்றுக்கங்க என்று சொல்லி பையில் இருந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து கொடுத்தேன். நான் கொடுத்ததை பார்த்த நீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர்கள், ஊழியர்கள், பார்வையாளர்கள் என்று ஆளாளுக்கு கொடுத்ததில் நாற்பதாயிரம் ரூபாய் சேர்ந்தது. அதை அந்த அம்மாவிடம் கொடுத்து, உங்கள் கவலைக்கு இது மருந்தல்ல, ஊருக்கு போவதற்கான சிறு தீர்வுதான் என்று சொல்லி கொடுத்தேன். பெற்றவர்களை புரிந்து கொள்ளாத இப்படிப்பட்ட பிள்ளைகளும் இருக்கிறார்களே என்று அன்று முழுவதும் மனவேதனைப்பட்டது. பிள்ளைகளுக்கு அறிவை கொடுப்பதை விட அன்பை கொடுப்பது முக்கியம் என்பதை உணருங்கள் என்ற வேண்டுகோளுடன் முன்னாள் நீதிபதியான ச. நாகமுத்து தனது உருக்கமான பேச்சை முடித்தார். இது உண்மையிலுமே ஒரு உண்மைத்தன்மையான ஒரு பதிவு அப்படின்றது இந்த பதிவிலிருந்தே நல்லாவே தெரியுதுங்க. இந்த பதிவை கே படிக்கும்போதே எனக்கு அந்த பொண்ணு மேலே அவ்வளோ கோபம் வருது. ஆனால் இதை அவங்க அப்பா மேலேயும் அவங்க அப்பா அம்மா மேலேயும் கொஞ்சம் சொல்லணும். அதாவது நீதிபதி ஐயா அவர் என்ன சொல்லியிருப்பாங்க, கடைசியில் சொல்லியிருப்பார் பாருங்கள் ஒரு வாக்கியம், பிள்ளைங்களுக்கு கல்வி அறிவை குடிக்கிறது வந்து முக்கியம்தான், ஆனால் பிள்ளைங்களுக்கு நம்மளோட பாசத்தை காட்டணும், அப்போ தான் அதை மறக்காமல் கடைசி காலத்துலையாவது நம்ம கூட இருக்கணும்னு சொல்லி சொன்னார் பாருங்கள். இது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ஏதோ படிக்க வச்சா போதும் பிள்ளைங்க முன்னேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்புலேயே மும்முரம் காட்டுறோம். அந்த பிள்ளைங்களுக்கு பாசத்தை கொஞ்சம் அதிகமாக காட்டணும், அப்போ தான் அதோடைய அந்த தன்மையானது வெளிப்படும். இப்போ அந்த பொண்ணு பாசம் இல்லாததால் தான் அப்பா அம்மாவை தூக்கி போட்டு காதலனோட போயிடுச்சு. அதை தான் நீதிபதி ஐயாவும் தெளிவாக சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.